ஓகே அப்பா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். ஓகே, எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா
நல்ல சுகமா இருக்கிறீங்க. எப்பவுமே நீங்கள் ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா இருக்கணும். பிள்ளையாரப்பாவுடைய நல்லாசிகளும் உங்கள் குலதெய்வத்தினுடைய நல்லாசிகளும் உங்களுக்கு நிறைவாக கிட கிடைக்கணும், கிடைச்சிட்டு இருக்கணும்னு சொல்லி புதுக்குடியிருப்பு நைல்ஸ் Surprise மூலமாக வந்து உங்களுக்கு ஒரு பிறந்த நாளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் செய்வதற்காக வந்திருக்கிறேன். ஓகே தானே? உங்களோட பிறந்த நாள் முடிஞ்சிட்டு எங்களுக்கு தெரியும், எட்டாம் தேதி முடிஞ்சிட்டு எங்களுக்கு தெரியும். என்றாலும் இன்றைய நாளில் அதை நினைவு கூறுவோம் என்று சொல்லி நாங்கள் வந்திருக்கிறோம் புதுக்குடியிருப்பு நைல்ஸ் Surprise மூலமாக. உங்களுக்கு ஒரு நல்ல அழகான ஒரு உங்களை மாதிரி ஒரு வெள்ளை மனம் படைச்ச ஒரு அழகான ஒரு ஐசிங் கேக் வந்திருக்குது. விஷயம் ஹாப்பி பர்த்டே என்று சொல்லி வ- தந்திருக்கிறாங்க. அப்படியே வேண்டிக் கொள்ளுங்க.
வேண்டி வையுங்க ஐயா, வையுங்க.
கேக் அவருக்கு ரைட், அவருக்கு விடாங்க. சரி, ரைட், நல்லா இருக்கா ஐசிங் கேக்?
ஆ.
இன்றைக்கு வெட்டுவோம், சரிதானே?
நல்லா இருக்கு.
ஓ, நல்லா இருக்கு. ஓகே, ரைட். எத்தனையாவது பிறந்த நாள் உங்களுக்கு?
எத்தனாவது பிறந்த நாள்?
எத்தனையாவது பிறந்த நாள்?
தொண்ணூற்றி ரெண்டு
தொண்ணூற்றி ரெண்டு. என்ன சொல்றீங்க?
வயது.
வயது. ஆ, சரி சரியா, தொண்ணூற்றி ரெண்டு வயது அப்படித்தானே? என்ன சரி, உங்களுக்கு இன்னும் ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட்டுகள் இருக்கு. ரைட், அப்படியே அப்படி ஓடணும்னு சொல்லி தந்துருக்குறாங்களா? அந்த ஆ, சரி, நல்லா இருக்கு. நிறைய எல்லாம் உங்களுக்கு தான், சரிதானே? ரைட், இன்னும் இருக்கு. எல்லாம் உங்களுக்கு. ஒரு தரக்கும் கொடுக்காதீங்க, எல்லாம் உங்களுக்கு தான் தந்திருக்கிறாங்க, சரிதானே? எங்க கொண்டு வந்து இறக்கணும்னு சொல்லுங்க, நான் இறக்கி விடுறேன். சரி, உங்களுக்கு சாக்லேட் விருப்பம்னு சொன்னாங்க. உங்களுக்கு சாக்லேட் விருப்பம்னு சொல்லியிருந்தாங்க, அப்படி வேணுங்க.
வேண்டி வையுங்க ஐயா.
ரைட், உங்களுக்கு இன்னொரு கிஃப்ட் ஒன்று தந்திருக்காங்க. ரைட், உங்களுக்கு சோடா சோடா விருப்பம்னு சொன்னாங்க, உண்மையாவா? சோடா கூட என்ன சிரிக்கிறீங்க? சோடா தங்களை விருப்பம்னு சொல்லி தந்திருந்தாங்க. நிறைய ஓ, ஃபண்டா விருப்பம்னு சொல்லியிருந்தாங்க. கொக்கோ கோலா எது?
இதுதான் விருப்பம்.
ஃபண்டா அப்படியா? சரி, அவ மாத்தி எடுப்போம் மகந்த கடையில, சரிதானே? சரி, ஓகே. இது போட்லோ போட்லோ விருப்பமா?
இல்லை, இதுதான்.
ஃபண்டா. அப்ப ரெண்டையும் மாத்துவோம் நாங்க, சரிதானே? சரி, ஓகே. கிஃப்ட் எல்லாம் முடிஞ்சுதா? ரைட் ரைட். இந்த கிஃப்ட் ஒருக்கா ஓபன் பண்ணுவோம் தம்பிக்கு, ஓபன் பண்ணி விடுங்க. சரி, அதை ஒருக்கா ஓபன் பண்ணுவோம்.
என்ன கறிகளுக்கு என்ன கொடுங்க?
பட்டியா ஊட்டி அதை பிய்யரா?
பிள்ளையார் நிற்கிறாங்க அங்கே வந்து.
ரைட், அப்படியே வேணுங்க, அப்படியே வேணுங்க.
என்ன? ஓ.
சத்தம் சத்தம். உங்களுக்கு ஒரு டவலும் உங்களுக்கு சாரமும் தந்திருக்கிறாங்க.
ஆ.
சாரம் தந்திருக்கிறான் பாருங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ஓ, நான் சொல்றதா
அதானே, என்ன நல்லா இருக்கு. ஓகே, சரி. இந்த நாளில் வந்து எங்களோட அண்ணாவியாரப்பா, நாகராசா அண்ணாவியாரப்பா, நாகராசா அண்ணாவியாரப்பாவுக்கு வந்து இன்றைக்கு பிறந்த நாள்னு சொல்லி நாங்கள் அவருக்கு ஒரு
சத்தம்
அவருக்கு ஒரு கேக் ஒரு கட் பண்ண கட் பண்ணுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைய பிறந்த நாளை சிறப்பிப்பதற்காக வந்திருக்கிறோம். அவருடைய பிறந்த நாள் வந்து எப்பவுமே சிறப்பானதாக இருக்கணும்னு சொல்லி இன்றைய நாளில் நிறைய கிஃப்ட்டுகளை அவருடைய இந்த கிஃப்ட்டுகளை எல்லாம் யார் தந்திருப்பாங்கன்னு சொன்னால் அவற்றை பேர பிள்ளைகளும் பூட்ட பிள்ளைகளும் தந்திருக்கிறாங்க. யார் இதெல்லாம் தந்திருக்கிறாங்க? உங்களோட பேர பிள்ளைகளும் பூட்ட பிள்ளைகளும் தந்திருக்கிறாங்க. சரிதானே? எங்களோட அம்மா அப்பா அப்பப்பா வந்து எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. நிறைய விருதுகளை பெற்ற நீங்கள் அப்படிதானே? ஏன்னா உங்களுடைய நாடக கூத்துல வந்து உங்களுடைய அண்ணாவியராக இருக்கிற நீங்கள் நிறைய பேரிடம் விருதுகளை பெற்றிருக்கிறீர்கள், ஏகப்பட்ட விருதுகளை பெற்றிருக்கிறீர்கள், பாராட்டுகளை பெற்றிருக்கிறீர்கள்.
ஓ ஆ
அப்படித்தானே? ஏன்னா எப்பவுமே அந்த பாராட்டுகள் வந்து எல்லாருடைய மனதிலையும் விட்டு விட்டு அகலாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓ
எல்லாருக்கும் உங்களை தெரியும். அப்படித்தானே நாகராசாப்பா?
ஓ
அண்ணாவியார் நாகராசா அண்ணாவியார்னு சொன்னா தெரியாத அகலே இல்லை.
ஆ ஓ
அப்படித்தானே? இந்த முல்லை மாவட்டத்தில் வந்து சிறப்பாக வந்து ஒரு அண்ணாவியராக இருக்கு விள விளங்கி வரும் எங்களுடைய நாகராசப்பா வந்து என்றைக்குமே அவர் பிள்ளையாரப்பானுடைய நல்லாசிகள் அவருக்கு கிடைக்கணும், அவருடைய குலதெய்வத்தினுடைய நல்லாசிகளும் ஆசீர்வாதமும் நிறைவாக கிடைக்கணும் என்று சொல்லி புதுக்குடியிருப்பு நைல்ஸ் Surprise மூலமாக அவருக்கு வாழ்த்துக்களையும் இறைவனிடத்துல இந்த தருணத்தில் அவருக்காக வேண்டி, சரிதானே, இந்த தருணத்தில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அப்படித்தானே? சந்தோஷமா உங்களுக்கு?
சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
சந்தோஷம், நிறைய சந்தோஷம். எவ்வளவு சந்தோஷம்? நல்ல சந்தோஷம். ஓகே, இப்ப பார்க்கலாம் இந்த போட்டோவில் யார் நிற்கிறேன். சரி நாராசாப்பா அண்ணாவியரப்பா இது இருக்க பாப்போம் யார் ஆட்ட போட்டோ உங்களுக்கு ஒரு ஃப்ரேம் ஒன்று தந்திருக்கிறாங்க, ஃப்ரேம் ஒன்று தந்திருக்கிறாங்க போட்டோஸ், அது இருக்கா பார்ப்போம். ஓகேயா? சரி, அந்த தம்பி ஓப்பன் பண்ணிட்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து நாராசா அண்ணாவியரப்பாக்கு ஒரு ஹாப்பி பர்த்டே சாங் ஒன்று படிப்போம். சரியா? Right. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear பூட்டப்பா, happy birthday to you. எல்லாரும் கைதட்டி விடுங்க. எப்பவுமே எங்களோட நாராசாப்பா சந்தோஷமாக இருக்கணும். எல்லாரிடத்திலும் அன்பாகவும் பணிவாகவும் பண்பாகவும் சிரிச்சிட்டு கதைக்கிற நாகராசாப்பா வந்து எப்பவுமே வந்து அவருடைய சிரிப்பு என்றைக்குமே மாறாமல் இருக்கணும்னு சொல்லி இந்த தருணத்தில் நைல் சர்ப்ரைஸ் மூலமாக நான் அவருக்கு கேட்டுக்கொள்வதற்கு அவர்கிட்ட கொடுங்க தம்பி, கொடுங்க, அவர் பார்க்கட்டும். அது இருக்கா
எங்க
எங்க அவன் பாக்குற துங்கே இல்ல.
தெரியலையா? யார் நிற்கிறாங்களே எல்லாரும்?
பத்து மணி காட்டு.
திருப்பத்தில் திருப்பினா
நீங்கள் நிற்கிறீங்களா?
தெரியுது.
சரி, அப்படியே திருப்பி விடுங்க, இவங்களும் பார்க்கட்டும், இவங்களும் பார்க்கட்டும், இவங்களும் பார்க்கட்டும், அப்படி திருப்பி விடுங்கப்பா. சரி, அப்பப்பாவும் பூட்டப்பாப்பாவும் எங்களோட பூட்டி அம்மாவும் வந்து நிற்கிறாங்க. அதை சுற்றி அவங்களோட பேர பிள்ளைகளும் பூட்ட பிள்ளைகளும் எல்லாரையும் இருக்கிறாங்க. என்றைக்குமே நீங்கள் சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்லி உங்களோட பூட்ட பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் சேர்ந்து இந்த பிறந்த நாளை வந்து செய்திருக்கிறாங்க. எங்களோட அப்பப்பா வந்து கண்கலக்கூடாது, அந்த கண் கலங்களை வந்து நாங்கள் பார்க்கக்கூடாது என்று சொல்லி அவர் எப்பவுமே எங்களுக்காக எங்களுக்காக பிரார்த்தித்து இறைவனிடம் வந்து எங்களோட பிள்ளைகளுக்காகவும் பேர பிள்ளைகளுக்காகவும் பூட்ட பிள்ளைகளுக்காகவும் வந்து தான் அவர் எங்களிடம் பிரார்த்திக்கிறவர். அவருடைய ஒரு ஆலமரத்துக்கு எங்களை நாங்கள் ஒரு வாழும் விருட்சம், ஒரு நட்சத்திரம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. என்றைக்குமே சந்தோஷமா இருக்கணும். சரிதானேப்பா? சரி, ஓகே, ஒரு கேக் கட் பண்ணி விடுவோம். அதுக்கு முற்பாடாக ஒரு கவிதை ஒன்று தந்திருக்கிறாங்களா, அதை பார்ப்போம். சரிதானே? ஓகே.
உலகில் தந்தைக்கு தந்தையாக தாய்க்கு தாயாக நிகரான கடவுள் நீங்கள் தான் பூட்டப்பா. உலகில் ஈடு இணையற்ற எங்கள் அப்பப்பாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பூட்டப்பாவே, உங்கள் பேரன் பேத்தி பூட்ட பிள்ளைகளும் மகிழ்கின்றோம் இந்நாளில். தான் வறுமையில் இருந்தாலும் நம்மை எப்போதும் ஏழையாக வளர்க்க நினைத்ததில்லை. தான் பார்க்காத உலகத்தை கூட தன் பேரப்பிள்ளைகளும் பூட்ட பிள்ளைகளும் பார்க்க வேண்டும் என நினைத்தவர் உலகம் புகழ்பெற்ற அண்ணாவியார் ஆவார். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு என்று சொல்லி உங்களோட பேரப்பிள்ளைகளும் பூட்ட பிள்ளைகளும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறீர்கள். அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? உங்களோட பூட்ட பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் என்ன சொல்றீங்க?
எல்லாரும் என்ன போல வர வேணும்,
வரணும் எப்பயுமே உண்மையை நல்ல பிள்ளைகளாக எல்லோரிடத்திலும் அன்பாக பண்பாக பணிவாக நடந்து ஒரு உயர்ந்த அந்தஸ்துல இருக்கணும்.
நல்ல வர வேணும். ஓ
அப்படித்தானே?
ஓ
சரி அப்பப்பா பூட்டப்பப்பா, என்றைக்குமே நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு அவங்க செய்திருக்கிறாங்க. நாங்கள் ஒருக்கா கேக் ஒருக்கா கட் பண்ணி விடுவோம். சரிதானே?
சரி.
ஓகே.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. கிளி கூட்டம் போல் எங்கள் தோட்டமே இது ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. பாடும் பறவை கூட்டங்களே, பாசத்தின் மொழியை கேளுங்கள். அண்ணன் என்ற சொந்தமே அன்னையானதை பாருங்கள். சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய். சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தை போல மாறினாய். விழியோடு நீ குடையாவதால் விழிகள் நனைவதில்லை, நெஞ்சில் பூமழை.
எங்கள் வீட்டில்
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே. எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே. இரண்டு கண்கள் என்றாலும் பார்வை என்றும் ஒன்றுதான். உருவத்திலே தனித்தனிதான், உள்ளம் என்றும் ஒன்றுதான். ஒரு சேவல் தான் அடை காத்தது, இந்த அதிசயம் பாருங்கள், அண்ணனை வாழ்த்துவோம்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. கிளிக்கூட்டம் போல் எங்கள் கூட்டமே, இது ஆனந்த பூந்தோட்டம், அன்பின் ஆலயம்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ஆ அண்ணாவியப்பா, இந்த கிஃப்ட்டுகளை எல்லாம் யார் தந்தவங்க?
ஆம்.
இந்த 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 சர்ப்ரைஸ் இந்த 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 கிஃப்ட்டுகளை எல்லாம் யார் தந்தவங்க? யார் தந்தவங்க?
மகளவே
மகளவ. மற்றது பிள்ளைகள், பேர பிள்ளைகள்?
பிற பிள்ளைகளும் தான் மகள்லாம் அதுக்கு உரியாள்.
மகள் தான் உரியாள். இந்த மகள் தான். என்ன பேர் உங்களோட? எந்த மகள்?
மூத்த மகள்.
மூத்த மகள் மங்கையக்கரசி.
மங்கையக்கரசி.
அப்படியா? சரியா, சந்தோஷம் என்ன? சரியா. அவவும் உங்களோட பேர பிள்ளைகளும் பூட்ட பிள்ளைகளும் தந்தவங்க, மருமகளும் தந்தவங்க, மருமகளும் தந்தவங்க, அப்படித்தானே என்ன?
ஓ மருமக்களும் ஓ ஓ மருமக்களும் தான்.
சரி, மருமகள் உண்மையிலேயே மருமகள். சரி, நீங்கள் அந்த நிறைய விருதுகள் பெற்ற நீங்கள், நிறைய விருதுகள், என்ன விருதுகள் பெற்ற நீங்கள்? நீங்கள்
நான் ஜனாதிபதி கலாபூஜை விருது, மற்றது முல்லை பேரொளி விருது, பேரொளி விருது விக்னேஸ்வரர்.
ஆமாம், முல்லைப்பேரொளி விருது, ஆ விக்னேஸ்வரன். ஆ விக்னேஸ்வரன் வேற ஜனாதிபதி கலாபூசணம் அந்த விருது, அப்படித்தானே என்ன?
ஓ ஓ மற்றது யாழ்ப்பாணத்தில் மண்டபத்தில் அந்த விருது விருதும் ஒரு அந்த விருது பொன்னாடை பற்றி ஒரு இந்தியாக்கார பெரிய ஆளாக அந்த ஓ
வேற என்ன விருது பெற்ற நீங்கள்? விருது தான் பொன்னாடகோத்தி விருது பெரியாள் தந்தவர். ஆ அப்படியா, சரி சரியா. வேற என்ன விருதுகள் பெற்ற நீங்கள்?
மற்றது
நிறைய விருது. அப்ப உங்களோட வந்து அண்ணாவியார் வந்து என்ன நீங்கள் உங்களோட வந்து காத்து என்ன காத்தவராயன் கூத்து
காத்தவர காத்தவராயன் கூத்துல முதலாம் இடம் ஓ
முதலாம் இடம் பெற்ற நீங்கள் சிறப்பான்னு சொல்லி நானும் அறிஞ்சேன். நான் தெரியும் உங்களோட கூத்து நான் பார்த்திருக்கிறேன்.
ஓ
இந்த வருஷம் நீங்கள் கூத்து போடுற ஐடியா எதுவும் இருக்குதா?
ஓ ஓ
இந்த வருஷம் கூத்து போடுற ஐடியா இருக்கா? ஆ இந்த வருஷம் கூத்து போட போறீங்க.
ஓ பாருங்க,
வார கட்டாயம். எப்போ வரலாம்? எல்லாரும் பாருங்கோ, எப்போ வர்றது?
ஆடி அமாவாசை
ஆடி அமாவாசை மூணாம் தேதி. முன் ஆ மூணாம் தேதிக்கு முதல்.
முதல் முதல்.
இல்ல, நாலாம் தேதி ஆடி அமாவாசை மூன்றிரவு கூத்து.
ஆ மூன்றாம் தேதி மூன்று இரவு கூத்து, நாலாம் தேதி ஆடி அமாவாசை.
ஆ.
சரி, எல்லாரும் பார்க்குற நீங்கள் எல்லாரும் பாருங்க. எங்களோட அண்ணாவியப்பாண்டுடைய கூத்தை நாங்கள் பார்ப்போம். சொந்த பந்தங்கள் உறவுகள் நிறைய பேர் அண்ணாவியப்பாவை தெரியும். அந்த கூத்தை நீங்கள் லைவ்லையும் பார்க்கலாம் பார்க்கலாம். சரி, எப்பவுமே பிள்ளையாரப்பாவுடைய நல்லாசிகள் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும்.
ரோஜா பூ மாலையிலே ஒரு முல்லைப்பூ சேர்கிறதே. ரோஜா பூ மாலையிலே ஒரு முல்லைப்பூ சேர்கிறதே. இந்த மைனாக்கள் கூட்டத்திலே ஒரு சின்ன புறா கூடுதே. எங்கள் நெஞ்சமெல்லாம் வாழ்த்துதே.
ரோஜாப்பூ மாலையிலே ஒரு முல்லைப்பூ சேர்கிறதே.